என்று ராஜன் வலியில் துடித்தபடி தனது ஐந்து வயது மகன் சர்வேஸ்வரனிடம் கூறினார் சில நிமிடங்களுக்கு முன் சென்னையில் உள்ள பெசன் நகர் பீச் ரோட்டில் அதிவேகமாக சீறி பாய்ந்து சென்றது ஒரு ஃபாரின் கார் பின்னாலேயே நான்கைந்து பெரிய கார்களில் ரவுடிகள் கையில் ஆயுதங்களோடு துரத்தி வந்தனர் அவர்களிடம் மாட்டிக்கொள்ளாமல் லாவகமாக காரை ஓட்டினாலும் திடீரென எங்கிருந்தோ வந்த ராஜனின் கையை பதம் பார்த்துவிட அதிவேகத்தோடு கடற்கரை போஸ்டில் மோதி நிறுத்தினார் இனி தப்பிப்பது கடினம் என்று புரிந்து கொண்ட ராஜன் எப்படியாவது மகனை மட்டுமாவது காப்பாற்றிவிட துடித்தார் தன் கையில் அணிந்திருந்த புலி முத்திரை பதித்த மோதிரத்தை கழட்டி சர்வேசுவரனின் சட்டை பாக்கெட்டுக்குள் திணித்தார் என்னை விட்டு போகாதீங்கப்பா என்று அழுத சர்வாவை கட்டி அணைத்தவர் பின் அழுத்தமாக அவனது நெற்றியில் முத்தமிட்டார் வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டேன் நீயாவது தப்பிக்கணும் நான் திரும்ப மன்னிச்சிடு என்று கூறிவிட்டு தனது துப்பாக்கியுடன் காரை விட்டு இறங்கியவர் தன்னை சுற்றி வளைத்தவர்களை சுட ஆரம்பித்தார் அப்பா அப்பா என அழுதபடியே காருக்குள் தவித்தான் சர்வா துப்பாக்கி சத்தத்திற்கு பயந்து தன் காதை பொத்திக்கொண்டான் அடுத்த சில நொடிகளிலேயே ராணாவின் குண்டுகள் ராஜன் நெஞ்சை துளைக்க மண்ணில் சரிந்து விழுந்தார் ராஜன் சிகாரை எடுத்து பற்ற வைத்தபடி ராணா தன் காலால் ராஜனை மிதிக்க அவரது பார்வை காருக்குள் மறைந்திருந்த சர்வாவை தழுவியது இந்த துரோகியோட முகத்தை மட்டும் மறந்துடாத டைகர் என்று இறுதியாக சொன்ன ராஜனின் உயிர் பிரிந்தது அப்பா என்று அடித்து எழுந்து அமர்ந்தான் சர்வேஸ்வரன் வியர்த்துப் போயிருந்த தன் முகத்தை துடைத்துக் கொண்டான் கடந்த பதினெட்டு வருடங்களாக இதே கனவு அவனை தூங்க விடாமல் துரத்தி வருகிறது கையில் அணிந்திருந்த அந்த புலி முத்திரை மோதிரத்தை பார்த்தவன் தன் அப்பாவை நினைத்துக் கொண்டான் பின் ஒரு பெருமூச்சோடு வேலைக்கு கிளம்ப தயாரானான் சர்வா என்று அழைக்கப்படும் சர்வேஸ்வரன் சென்னையில் உள்ள ஒரு பிரைவேட் கம்பெனியில் டெலிவரி பாய் வேலை செய்கிறான் இருபத்தி மூன்று வயதிற்கே உரிய சுறுசுறுப்பான நடை ஃபிட்டான உடல் என பார்ப்பதற்கு வசீகரமாகவே இருப்பான் பதினெட்டு வயது வரை வட காசிமேட்டில் ஒரு அனாதை ஆசிரமத்தில் வளர்ந்தவன் அங்கு சொல்லிக் கொடுக்கப்பட்ட தியானம் யோகா சிலம்பம் கராத்தே பாக்ஸிங் என பல ஆரோக்கியமான திறமைகளை நன்றாக கற்றுக்கொண்டான் கடினமான இந்த வாழ்க்கையில் அவனுக்கு இருக்கும் ஒரே ஆறுதல் அவன் காதலி வைஷ்ணவி மட்டும்தான் இன்னைக்கு வைஷ்ணவி பர்த்டே அவளுக்கு கேக் வாங்கிக்கிட்டு போனா சந்தோஷப்படுவா என்று நேராக ஒரு பேக்கரிக்கு சென்றவன் அங்கு இருந்த ஒரு அழகான கேக்கை பார்த்தான் இது எவ்வளவு சட்டை பாக்கெட்டில் இருந்த நூறு ரூபாயை பார்த்தவன் அருகில் இருந்த சின்ன சைஸ் பீஸ் கேக்கை பார்த்து இது எவ்வளவு என்று கேட்க இது ஒரு பீஸ் பேக் பண்ணுங்க என்றான் கேக்கை வாங்கிக் கொண்டவன் ஆசையோடு வைஷ்ணவியை பார்க்க அவளது அப்பார்ட்மெண்ட்டுக்கு கிளம்பினான் காலிங் பெல்லை அடித்துவிட்டு ஜன்னல் வழியாக பார்க்க உள்ளே டிஸ்கோ லைட் மியூசிக் சத்தம் என்று பெரிய பார்ட்டி நடப்பது போல தெரிந்தது சில நொடிகளில் அல்ட்ரா மாடர்ன் ஸ்டைலில் கிளாமராக ட்ரெஸ் அணிந்திருந்த வைஷ்ணவி கதவை திறந்தாள் அதுவரை அவளை அப்படி பார்த்திராத சர்வா காண்பது அனைத்தும் உண்மைதானா என்ற குழப்பத்தோடு வைஷ்ணவியை பார்த்தான் சர்வா டெலிவரி பாய் ட்ரெஸ்ஸில் இருப்பதை பார்த்ததும் யாருடே மறுபடியும் கேக் ஆர்டர் பண்ணது என்று ஒருத்தி கேட்க ஏய் உனக்கு தெரியாதா இவன் தாண்டி வைஷ்ணவியோட லவ்வர் ஆனா சார் ஒரு டெலிவரி பாயாவும் இருக்காரு என்று இன்னொருவள் கேலியாக சொல்லி சிரிக்க வைஷ்ணவியின் முகம் சிரித்து போனது சர்வாவும் அவமானத்தில் குறுகி நின்றான் அப்போது பின்னாலிருந்து இருந்து ஏய் பேபி என்று ஒரு இருபத்தி ஐந்து வயது ஆண் குரல் கேட்க சர்வா திரும்பினான் கையில் ஒரு காஸ்ட்லி கிஃப்ட் பாக்ஸுடன் நின்று கொண்டிருந்த ஆகாஷ் சர்வாவை கண்டுகொள்ளாமல் அவனை தாண்டி சென்றான் வைஷ்ணவியின் விரல்களில் ஒரு டைமண்ட் ரிங்கை மாட்டிவிட்டு ஹாப்பி பர்த்டே டார்லிங் என்று கட்டி அணைத்து வாழ்த்து கூறினான் அவனை தடுக்காமல் சிரித்துக் கொண்டே கட்டி அணைத்த வைஷ்ணவி இதுக்கு மேல நடிக்க முடியாது என்று மனதிற்குள் முடிவெடுத்தாள் இனிமே ஆகாஷ் தான் என்னுடைய பாய் ஃப்ரெண்ட் லவ் எல்லாம் இந்த டெலிவரி பாய் சர்வா இல்லை ஓகே என்று சத்தமாக சொன்னவள் ஆகாஷை தோளோடு தோல் அணைத்துக் கொண்டாள் சர்வாவின் தலையில் இடி விழுந்தது போல பெரும் அதிர்ச்சி வைஷு நீ நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க எதுக்காக இப்படி எல்லாம் பண்ற என்று அதிர்ச்சியுடன் அவன் கேட்க அவள வேற என்னடா பண்ண சொல்ற உன்ன மாதிரி ஒரு பிச்சக்காரம் கூட வாழ்க்கை முழுக்க இருந்து கஷ்டப்பட சொல்றியா அதான் சொல்லிட்டா கிளம்பு என்று ஆகாஷ் நக்கலாய் சொன்னான் அனைவரும் சத்தமாக சிரிக்க சர்வாவின் முகம் கோபத்தில் சிவந்தது கைகள் முறுக்கேறியது அடுத்த நொடி அவன் விட்ட பஞ்சில் ஆகாஷின் மூக்கு உடைந்து ரத்தம் கொட்டியது அவன் ஆ என கத்தி வலியில் துடிக்க கையில் வைத்திருந்த கேக்கை வைஷ்ணவியின் முகத்தின் மீது வீசி எறிந்தவன் நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு உன்ன போய் சின்சியரா லவ் பண்ணேன் பாரு என்ன சொல்லணும் என்று கூறியவன் அங்கிருந்து கிளம்பிவிட்டான் வெளியே வந்தவன் நேராக வைன் ஷாப் சென்று அனைத்தையும் மறப்பதற்காக கடகடவென குடிக்க ஆரம்பித்தான் கடைசியாக ரோட்டில் தள்ளாடியபடி நடந்தவன் ஒரு நிலைக்கு மேல் அப்படியே சரிந்து ரோட்டோரமாய் மயங்கி விழுந்தான் அவன் கையில் இருந்த சரக்கு பாட்டில் உருண்டு போய் அந்த ரோட்டின் எதிர்புறம் நின்றிருந்த ஒரு விலை உயர்ந்த காரின் டயரில் மோதி நின்றது அதற்குள் அமர்ந்து எரிச்சலோடு ஸ்மோக் செய்து கொண்டிருந்தான் தீரஜ் பணக்கார வீட்டு இளைஞனான அவன் சீப்பான சந்தோஷத்திற்காக எந்த எல்லைக்கும் செல்லக்கூடியவன் இந்த வேதிக்காவை என்ன பண்ணுறதுன்னு புரியலையே ஃபேமிலி பிஸ்னஸில் நாளுக்கு நாள் அவளோட கை ஓங்கிட்டே இருக்கு கழவனும் அவளை நம்ப ஆரம்பிச்சிட்டான் என்ன பண்ணுறது என்று தன் சிஸ்டரை பற்றி தீவிரமாக சிந்தித்துக் கொண்டிருந்தவனின் பார்வை ரோட்டோரமாய் கிடந்த சர்வாவின் மீது பட்டது அடுத்த நொடியே ஒரு திட்டத்தை போட்டு மனதிற்குள் சிரித்தவன் தனது நண்பர்களிடம் அவனை தூக்கிடுவாங்க என்று சொன்னான் இரண்டு பேர் தூக்கி தீரஜின் தீரஜின் பின் போட்டனர் நேராக ஒரு ஸ்டார் ஹோட்டல் முன்பு வந்து நின்றது கார் சர்வாவோடு அவனது நண்பர்கள் காரில் இருந்து இறங்க ரூம் நம்பர் த்ரீ நைன் சிக்ஸ் இவன் அங்க போட்டு வாங்க மறக்காம இவன் டிரெஸ் எல்லாம் கடட்டிடுங்க என்று சொன்ன தீரஜின் முகத்தில் வஞ்சத்தின் சாயல் அப்பட்டமாக தெரிந்தது அவன் சொன்ன அதே அறையில்தான் மயக்கத்தில் இருந்தாள் வேதிகா இருபது வயது அழகி வெளிர் நிற பார்ட்டி கவுனில் தேவதை போல் இருந்தவள் சுய நினைவின்றி பெட்டின் ஒரு ஓரத்தில் கிடந்தாள் அவள் அருகில் போதையிலிருந்த சர்வாவை படுக்க வைத்துவிட்டு தீரத் சொன்னது போல அவன் உடைகளை கழட்டிய ஆட்கள் அங்கிருந்து கிளம்பியிருந்தனர் மறுநாள் காலை வெகுநேரம் கழித்து மெதுவாக கண்களைத் திறந்த சர்வா ஆடையில்லாமல் ஒரு பெண்ணின் அருகில் தான் இருப்பதைக் கண்டு அதிர்ந்து போனான் தூக்கத்தில் இருக்கும் வேதிகாவின் அழகும் வசீகரமான முகமும் அவனையும் அறியாமல் ஒரு நொடி ரசிக்க வைத்தது பின் சுதாரித்துக் கொண்டவன் யார் இந்த பொண்ணு பார்க்கவே பெரிய பணக்காரி மாதிரி இருக்கா நான் எப்படி இங்க வந்தேன் என்ன நடக்குது இங்க என்று மாறி மாறி பார்த்தவன் வேகமாக தனது உடைகளை எடுத்து அணிய ஆரம்பித்தான் அந்த சலசலப்பில் வேதிகாவும் விடித்துக் கொண்டாள் கலைந்திருந்த தன் ஆடைகளை வேகமாக சரி செய்து கொண்டவள் நீ நீ எப்படி ரூம்குள்ள வந்த என்ன பண்ற என்று பதட்டத்தோடு கேட்க ரூமின் கதவு திறக்கப்பட்டது அவள் அண்ணன் தீரஜ் தன்னுடைய நண்பர்களோடு உள்ளே வந்து வேரிகாவை கேவலமாக பார்த்தான் அவர்களைத் தொடர்ந்து அறுபத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க கம்பீரமான ஒரு நபர் கோட் சூட்டில் நரைத்த பெரிய மீசை தாடி கையில் ஸ்டிக்குடன் அந்த ரூமிற்குள் நுழைந்தார் அவர் பெயர் அதிகமான் தாத்தா பாத்தீங்களா இவ என்ன வேலை பண்ணிருக்கான்னு என்று தீரஜ் ஏத்திவிட கோபத்தோடு வேதிக்காவை பார்த்தவர் பலார் என அரைந்தார் எப்பேற்பட்ட குடும்பத்துல பொறந்துட்டு என்ன வேலை பண்ணிருக்க அவளை திட்டியவர் அருகிலிருந்த சர்வாவை முறைக்க சார் நீங்க நினைக்கிற மாதிரி நான் எந்த தப்பும் பண்ணல என்று சற்று தயக்கத்துடன் அவன் ஏதோ சொல்லவர என்னடா பண்றதெல்லாம் பண்ணிட்டு நல்லவன் மாதிரி நடிக்கிறியா இவன் அடிங்கடா என்று தீரஜ் சொல்ல அவனும் அவனது நண்பர்களும் சர்வாவை அடிக்க ஆரம்பித்தனர் என்று கத்திய அதியமான் சர்மாவின் சட்டையை பிடித்து இழுத்தார் யாருடா நீ வீட்டு பொண்ணு கை என்று கத்தினார் சர்மா பதில் பேச முடியாமல் தடுமாறி நிற்க உடனே அதியமான் எப்ப இப்படி ஒரு தப்பு நடந்துச்சோ இதுக்கு மேல இதை எப்படியே விட்டா சரி வராது ரெண்டு பேருக்கும் உடனே கல்யாணம் பண்ணி வச்சிடணும் நீரஜ் நாளைக்கே அதுக்கான ஏற்பாட்டை பண்ணிடு இனி இவன் தான் நம்ம குடும்பத்தோட மாப்பிள்ள வேதிகாவோட புருஷ என்று அழுத்தமாக கூற வேதிகா அதிர்ச்சியில் மலைத்து நின்றாள் தாதா நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க என்று அவள் பதற்றத்துடன் சொல்ல அவளை முறைத்தவர் எதுவும் பேச தேவையில்லை இவனை கூட்டிட்டு இப்பவே கிளம்பு சாயங்காலம் விக்ரமனோட பார்ட்டி இருக்கு அங்க இவன்தான் தான் உன்னுடைய எல்லாருக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கணும் என்று கண்டிப்புடன் சொல்லியவர் நான் சொன்னதை மீறி ஏதாவது நடந்துச்சு அப்புறம் நீ திரும்ப வீட்டுக்குள்ளேயே வர முடியாது என்று மிரட்டிவிட்டு சென்றார் தீரஜும் தன் திட்டம் வெற்றியடைந்த மகிழ்ச்சியில் வேதிகாவை பார்த்து நக்கலாக சிரித்துவிட்டு சென்றான் அடி வாங்கிய சர்வா வழியில் முனகிக்கொண்டிருக்க வேதிகா அவனிடம் யாருடா நீ ஏன் இப்படியே வாழ்க்கையை நாசமாக்குற என்று தன் தலையில் கை வைத்து அழ ஆரம்பித்தாள் இதற்கு சர்வாவிடம் எந்த பதிலும் இல்லை பின் கண்ணீரை துடைத்தவள் உனக்கு என் ஃபேமிலி பத்தி தெரியாது தாத்தா அதை சொல்லவே முடியாது என் தலை எழுத்து இனி ஆயிடுச்சு கிளம்பி என்று தன் காரில் கூட்டிச் சென்று அவன் வீட்டில் இரு ஈவினிங் ஃபைவ் ஓ நான் வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன் என்று கூறியவள் விருட்டன கிளம்பி சென்று விட்டாள் அப்போதும் சுற்றி நடப்பது புரியாமல் நின்றிருந்த சர்வா நான் எப்படி அங்க போனேன் என்னதான் நடந்துச்சு நேத்து நைட்டு என்று தலையை பிடித்து கொண்டான் பிறகு என்ன இருந்தாலும் நான் அப்படி பண்ணிருக்க கூடாது ஒரு பொண்ணு வாழ்க்கையே போச்சு என்று தன்மீது கோபப்பட்டு கொண்டவன் குற்ற உணர்ச்சியில் தவித்தான் சரியோ தப்போ இனி இவ கூட என்று முடிவெடுத்தவன் பார்ட்டிக்கு கிளம்ப தயாரானான் சொன்னது போலவே ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் காரில் வந்து அவன் வீட்டு முன்னால் நின்றாள் வேதிகா அவளது ஸ்கை ப்ளூ ரிச் காஸ்டியூமை பார்த்து மயங்கி போனான் சர்வா என்ன அழகடா இந்த பொண்ணு இவளுக்கு இனிமே தான் புருஷனா தன்னைத்தானே கிள்ளிக்கொண்டவன் தனது அப்பா கொடுத்த புலி முத்திரை கொண்ட மோதிரத்தை சுழற்றியபடி காரில் ஏற வந்தான் செஞ்சு அதை கழட்டி போடுறியா இருக்கு என்று கூறினாள் வேதிகா இல்ல இதுதான் எனக்கு எல்லாமே இதை கழட்ட முடியாது என்று அவன் ஸ்டபனாக கூறியதும் எரிச்சல் அடைந்தவள் கெட்டன் என்றாள் காருக்குள் நிறைந்திருந்த அவளின் காஸ்ட்லியான யூனிக் பெர்ஃபியூம் வாசனையும் காகிள்ஸ் அணிந்தபடி அவள் கார் ஓட்டும் ஸ்டைலும் ரசிக்க சர்வாவை வைத்தது அடுத்த இருபது நிமிடங்களுக்கு இருவரும் ஒரு வார்த்தை கூட பேசிக்கொள்ளவில்லை பார்ட்டி நடக்கும் இடத்திற்கு வந்து சேர்ந்ததும் காரை நிறுத்தியவள் அவனோடு ஒன்றாக உள்ளே சென்றாள் பார்ட்டி நடக்கும் விக்ரமனின் போட்ஸ் கிளப் வில்லா பிரம்மாண்டமாய் அலங்கரிக்கப்பட்டிருந்தது அனைத்தையும் ஆச்சரியமாய் பார்த்தபடி உள்ளே நுழைந்தான் சர்வா அப்போது முகத்தில் பிளாஸ்டரோடு அங்கு வந்து நின்றான் அவனின் எக்ஸ் லவ்வர் வைஷ்ணவியின் திடீர் காதலன் ஆகாஷ் சர்வாவின் சட்டையை பிடித்தவன் உனக்கு என்று சர்வா அவனை முறைத்தான் ஏய் என்ன பண்ற இவர் என்னோட கையை என்று அதட்டலாக சொன்னாள் வேதிகா அதை கேட்டு அங்கிருந்த அனைவருமே அதிர்ச்சியாகினர் சர்வாவும் தன் புருவம் உயர்த்தி சின்ன ஆச்சரியத்துடன் வேதிகாவை பார்த்தான் வாட் உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா இவனே ஒரு டெலிவரி பாய் இவனை போய் சொல்ற என்று அதிர்ச்சியுடன் கேட்டான் ஆகாஷ் ஆனால் வேதிக்காவோ அதற்கு பதில் சொல்லாமல் அங்கிருந்து நகர்ந்துவிட இப்ப நான் யாருன்னு தெரிஞ்சிடுச்சு இன்னொரு தடவை தேவையில்லாம உடச்சிடுவேன் என்று சர்வா ஆகாஷை அடிக்க கைவோங்க அந்த பார்ட்டியை ஹோஸ்ட் செய்யும் விக்ரமன் அங்கு வந்தார் ஐம்பத்தி ஐந்து வயதிலும் எலீட் பிசினஸ் மேன் லுக்கில் திடகாத்திரமாக ஸ்டைலாக இருந்தார் விக்ரமன் என்ன பண்றீங்க ரெண்டு பேரும் இவனை யாருமே இங்கே இன்வைட் பண்ணல திருட்டுத்தனமா உள்ள வர பாக்குறான் என்று ஆகாஷ் வேகமாக சொல்ல சர்வாவை கூர்ந்து பார்த்தார் விக்ரமன் அவனது முக அமைப்பும் உடல் தோரணையும் அவரை ஒரு நொடி ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது ஹலோ சார் நான் எந்த பிரச்சனையும் பண்ண வரல உங்களை பார்த்ததும் இவன்தான் அப்படியே கதையை மாத்தி சொல்றான் முடிஞ்சா இவனை துரத்தி விடுங்க என்று கூறிவிட்டு சர்வா அங்கிருந்து நகர பார்க்க ஒரு நிமிஷம் என்று அவன் விரலிலிருந்த புலி மோதிரத்தை பிடித்து உற்று பார்த்த விக்ரமனின் முகம் அடுத்த நொடி மாறியது சில நொடிகள் யோசித்தவர் சர்வாவை நெருங்கி வந்தார் உங்க கூட ஒரு ரெண்டு நிமிஷம் நான் தனியா பேசலாமா என்று பவ்யமாக அவர் கேட்க அவரது பணிவை பார்த்த அனைவருமே புரியாமல் திகைத்து போய் நின்றனர் என்கிட்ட பேசணுமா என்று சர்வாவும் சந்தேகமாக கேட்க ஆமா என் கூட கொஞ்சம் வாங்க என்று தனியாக அவரது பிரைவேட் ரூமிற்கு அழைத்துச் சென்றார் உங்க மோதிரத்தை நான் பார்க்கலாமா என்று மோதிரத்தை கையில் வாங்கி அதிலிருந்த புலி முத்திரையும் அதற்கு நடுவில் எழுதியிருந்த டீ என்ற எழுத்தையும் பார்த்தவர் மீண்டும் என்று குரலில் கூறினார் சர்வா அந்த வார்த்தையை கேட்டதும் அவரை சட்டென்று நிமிர்ந்து பார்த்தான் இந்த பேரு என் அப்பாவுக்கு மட்டும்தான் தெரியும் உங்களுக்கு எப்படி என்று சர்வா புரியாமல் கேட்க கண்கள் கலங்க அவனை பார்த்தவர் பதினெட்டு வருஷமா டைகர் நீ எங்க ராஜனோடு எமோஷனலாக அவனை கட்டி அணைத்துக் கொண்டவர் வேகமாக ஒரு ஸ்கிரீனை விளக்கினார் ஒரு பெரிய சைஸ் பழைய போட்டோ சுவற்றில் பதிந்திருந்தது அதில் சர்வாவின் அப்பா ராஜன் விக்ரமன் மற்றும் ராணா மூவரும் இளம் வயதில் நண்பர்களாக சிரித்தபடி நின்று கொண்டிருந்தனர் அதில் தன் அப்பாவை கொன்ற ராணாவின் முகத்தை பார்த்ததும் அதிர்ச்சி அடைந்தான் இந்த துரோகியோட முகத்தை மட்டும் என்று அவன் அப்பாவின் இறுதி வார்த்தைகள் அவன் காதுகளில் மீண்டும் ஒலிக்க கோபத்தில் அவன் முகம் சிவந்தது தன் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்திக் கொண்டான் என் பேரு விக்ரமன் அப்பாவோட உயிர் நண்பன் உன் அப்பா நா ராணா நாங்க மூணு பேரும் சேர்ந்துதான் இந்த உருவாக்கணும் இதோட வெற்றியில பெரிய பங்கு உங்க அப்பாவோடதுதான் இதுக்கு நீதான் ஒரே வாரிசு டைகர் என்று அவர் கூற இன்னும் அதிர்ச்சியில் உரைந்தான் சர்வா வெளியே இருந்து பார்க்குறப்போ இது ஒரு நார்மலான பிசினஸ் கம்பெனியாக தான் தெரியும் ஆனா அன்ற வேல்ட்ல இதுக்கு இன்னொரு முகம் இருக்கு என்று அவர் சொல்ல சொல்ல சர்வாவுக்கு தன் அப்பாவின் ஆபத்தான வாழ்க்கை அப்போதுதான் புரிய ஆரம்பித்தது நம்ம நாட்டில் இருக்கிற அரசியல்வாதிகள் செலிபிரிட்டிஸ் பெரிய பெரிய பணக்காரங்க எல்லாம் நம்ம கம்பெனி பேரை கேட்டாலே பயத்துல நடுங்குவாங்க அப்பா ராஜன் வச்சதுதான் சட்டம் அதை யாராலையும் மீற முடியாது ஆனா உன் அப்பா நல்லவர் சட்டத்துக்கு புறம்பா நாங்க சில வேலைகள் செஞ்சாலும் அது எல்லாமே கஷ்டப்படுற மக்களுக்காகத்தான் உன் அப்பா இறந்ததுக்கு அப்புறம் இங்க எல்லாமே மாறிப்போச்சு அதுவரைக்கும் நம்மளை பார்த்து பயந்து ஒழிஞ்ச நிறைய பேர் நமக்கு எதிரிகளா உருமாற ஆரம்பிச்சாங்க அதுல நம்மளோட மிகப்பெரிய எதிரியே ஆதிசேஷன் தான் அவனும் பல வருஷமா உன்னை தேடி கண்டுபிடிச்சு எப்படியாவது கொலை பண்ணணும்னு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான் உன் அப்பா பண்ண புண்ணியத்துல இத்தனை வருஷமா நீ அவங்கிட்ட இருந்து தப்பிச்சிட்ட என்று விக்ரமன் ஒரே மூச்சில் பிளாஷ்பேக்கை சொல்ல சர்வா நிதானமாக கேட்டுக்கொண்டிருந்தான் இப்போ ராணாவோட மக சூர்யா தான் நம்ம பிசினஸ மொத்தமா பார்த்துக்கிட்டு இருக்கான் ஆனா நீ திரும்பி வந்துட்டதால இன்னையில இருந்து நீ தான் எல்லாமே இந்த கம்பெனியோட மொத்த கண்ட்ரோல் உன் கைக்கு சீக்கிரமே வந்துடும் நாள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்பா கூட மாதிரியே இனி கூட வேலை பார்க்க போறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்று உணர்ச்சி வேகத்தில் விக்ரமன் அவனை கட்டி அணைத்துக் கொள்ள சர்வாவின் உலகம் ஒரே நாளில் தலைகீழாய் மாறி இருந்தது போட்டோவில் சிரித்தபடி இருந்த தன் அப்பாவையே பார்த்தபடி கண் கலங்கி நின்றான் தன் நிலையை எண்ணி பார்த்தான் நேற்று வரை அவன் பாக்கெட்டில் நூறு ரூபாய்தான் அதிகபட்சமாகவே இருந்தது ஆனால் இன்று அவன் பல ஆயிரம் கோடி மதிப்புள்ள கம்பெனியின் ஓனர் சர்வா தன் அப்பாவின் மரணத்திற்கு காரணமான ராணாவை எப்படி பழிவாங்கப் போகிறான் ஒரு சாதாரண டெலிவரி பாய் எப்படி டைகராக இந்த பெரிய பிசினஸ் சாம்ராஜ்யத்தை கண்ட்ரோல் செய்யப் போகிறான் வேதிகாவுடனான திருமண வாழ்க்கை எப்படி அமையப் போகிறது இனி டாயர் வாழ்க்கையில் நடக்கப் போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது